மத்திய அரசை நேரடியாக எதிர்க்கக்கூடிய தெம்பும் திராணி மாநில அரசுக்கு இல்லை. மாநில அரசு அனுமதியோடு தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் திறக்கப்படுகிறது. இதுக்கு மாநில அரசும் உடந்த, மத்திய அரசும் உடந்த. மக்களுடைய நலன் முக்கியம்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அனைத்து கட்சியும் டங்ஸ்டனுக்கு எதிராக இருந்தால் மத்திய அரசு பின்வாங்கி.
ஆனா கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேட்காமலே சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த விஷயத்தை முன்னெடுக்குதுன்னு முன் வைக்கிறாங்களே.
இதெல்லாம் அரசியல், மலிவான அரசியல். நீ அடிப்பதை போல அடி, நான் அழுவதை போல அழுவேன், இதுதான் அரசியலாக இருக்கே தவிர உண்மையில் இதெல்லாம் ரெட்டை வேடம். காவிரியில் தண்ணி வரலங்கிறதே இன்னைக்கு வரைக்கும் ரெட்டை வேடமாக தானே இருக்குது. தமிழ்நாடு அரசுகளை பொறுத்து திமுக அதிமுக இரண்டு அரசுகளுமே ஊழல் பண்ணுவதற்காகவே இந்த கட்சிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. விவசாயம் பாதிக்கப்படும், நீர் ஆதாரம் பாதிக்கப்படும், நிலத்தடி நீர், இப்படி நிறைய விஷயம் இருக்குது.
பாதிக்கப்படும்.
ஆனால் திமுக அதை பற்றியெல்லாம் கவனம் செலுத்துறதே இல்லை. ஐடி வரக்கூடாது, இடி வரக்கூடாது, சிபிஐ வரக்கூடாது, இதுதான் திமுகவுடைய கவலை. மக்கள் திமுகவை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்பதை திமுக மறந்து விடுகிறது என்பது இன்றைய யதார்த்த நிலை. இந்த திமுகவுடைய இரட்டை வேடத்தால் தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமையப் போகிறது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சட்டசபையிலையும் கூட வந்து விவாதத்துக்குள்ளான பொருளாக இப்போ டங்ஸ்டன் விவகாரம் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் வந்து நிறைய விஷயங்கள் மாற்றி மாற்றி எல்லா கட்சிகளும் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. திமுக ஒரு பக்கம் சொல்றாங்க, இந்த பக்கம் அதிமுக ஒரு பக்கம் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ உண்மையிலேயே இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கான விஷயங்களை மாநில அரசை கேட்காம தான் மத்திய அரசு பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. இந்த பக்கம் இல்லை, மாநில அரசு சொல்லி தான் அது ஏலமே விடப்பட்டதுன்றாங்க. இந்த விஷயத்துல எது உண்மையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, மத்திய அரசை நேரடியாக எதிர்க்கக்கூடிய தெம்பும் திராணி மாநில அரசுக்கு இல்லை. மாநில அரசு அனுமதியோடு தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் திறக்கப்படுகிறது. இதுக்கு மாநில அரசும் உடந்த, மத்திய அரசும் உடந்த, இரண்டு பேரும் தான். இதை அதிமுக ஆட்சி காலத்தில் அனுமதி கேட்டோம், அனுமதி கொடுத்துட்டாங்க. 2011க்கு முன்பே இது அனுமதி கொடுக்கப்பட்டது. இதை அரசியலாக்கப்படுகிறது. அரசியல் ஆக்காமல் இருக்கணும்னா அனைத்து கட்சியும் ஒரே அணியில் இருக்கணும். டங்ஸ்டன் சுரங்கம் அந்த மக்களுக்கு பெரிய தீங்கை விளைவிக்கும்னா அனைத்து கட்சியும் ஒரே குடையின் கீழே நிற்கணும். அப்படி நிற்கிறாங்களா? இல்லை. நீங்கள் உண்மையாக மக்களுடைய நலன் முக்கியம்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அனைத்து கட்சியும் டங்ஸ்டனுக்கு எதிராக இருந்தால் மத்திய அரசு பின்வாங்கலையே.
ஆனா இவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்க, நாங்க வந்து தீர்மானம்லாம் கூட வந்து நிறைவேற்றணும், அனைத்து கட்சிகளுமே வந்து அங்க சுரங்கம் அமைக்கிறதுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்றாங்களே. அப்ப எல்லா கட்சியுமே வந்து அதற்கு எதிராக தான் இருக்கு அப்படின்னா அப்ப அதுக்கு ஆதரவு தெரிவிச்சது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்லைம்மா, மத்திய அரசாங்கத்தினுடைய அனுமதி, அழுத்தம் ரெண்டுக்குமே ஆளுங்கட்சி பெரிய அளவில் எதிர்ப்பதில்லை. நீங்கள் எடப்பாடி கூட சட்டசபையில் கேட்டிருக்காரு, நீங்கள் உண்மையாகவே எதிர்க்கிறீங்களான்னு கேட்டிருக்காரு. எதிர்த்தால் இந்த அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அங்கே வராதுங்கிறார். ஆனால் திமுக அதில் மௌனம் காக்கிறது. திமுக முழுசாக அதில் கவனம் செலுத்தலை. அப்போது இது யார் ஆளுங்கட்சியோ ஆளுங்கட்சிக்கு தான் அதிக டங்ஸ்டன் சுரங்கத்தில் அதிக கவனம் ஆளுங்கட்சிக்கு தான். ஆளுங்கட்சி சரியாக இருந்தால் மத்திய அரசு இந்த திட்டத்தை இங்கே துவக்காது.
ஆனா கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேட்காமலே சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த விஷயத்தை முன்னெடுக்குதுன்னு முன்வைக்கிறாங்களே, அவங்களோட கருத்தை.
இல்லை, அது எப்படி மாநில உரிமைங்கிறது என்ன? மாநில உரிமை, மாநிலத்துக்கான அதிகாரம், இதெல்லாமே வந்து மீறப்படுதுன்னா கனிமொழியே நாடாளுமன்றத்தில் 40 எம்பிகளை கூட்டிகிட்டு நீங்கள் பிரதமரை முற்றுகையிடலாமே, பதில் சொல்லு மோடி அவர்களேன்னு கேட்கலாமே. இதுக்கு 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆதரவாக கேரளாவில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் வருவாங்களே, ஆந்திராவில் வருவாங்க, கர்நாடகாவில் வருவாங்க. இதெல்லாம் அரசியல், மலிவான அரசியல். நீ அடிப்பதை போல அடி, நான் அழுவதை போல அழுவேன், இதுதான் அரசியலாக இருக்கே தவிர உண்மையில் இதெல்லாம் ரெட்டை வேடம். காவிரியில் தண்ணி வரலைங்கிறதே இன்னைக்கு வரைக்கும் ரெட்டை வேடமாக தானே இருக்குது. தடுப்பணை 100 அணை கட்டினா ஒரு 50 TMC தேக்கலாம். ஆனால் இவர்கள் தட்டுகிற தடுப்பணை சிமெண்டால் கட்டப்படாது, மணலால் கட்டப்படும். அப்போ எப்படி தண்ணி நிற்கும்? கட்டினா பாலமே அடிச்சுட்டு போயிடுச்சு. தடுப்பணை எப்படி காப்பாற்றும்? ஊழல், ஊழல், ஊழல். தடுப்பணைக்கு 50 லட்ச ரூபா நிதி கொடுத்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய்க்கு கட்டுவீங்க, 45 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போயிடுவீங்க. அப்படி எப்படி தடுப்பணை நிற்கும்? ஆக தமிழ்நாடு அரசுகளை பொறுத்து திமுக அதிமுக இரண்டு அரசுகளுமே ஊழல் பண்ணுவதற்காகவே இந்த கட்சிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
அதிமுக எம்பி தம்பிதுரை அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக எழுத்துப்பூர்வமாக இதுக்கு வந்து பதில் அனுப்பிச்சிருக்காங்க, அனுமதி இது பண்ணி, அதனாலதான் வந்து இப்போ மத்திய அரசு அதை முன்னெடுக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. இந்த பக்கம் கனிமொழி அவர்கள் அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க. இதுல எது உண்மையாக இருக்குங்க ஐயா?
இல்லைம்மா, திமுகவை பொறுத்தவரை இதில் ரெட்டை வேடம் போடுது. திமுக பிஜேபி எதிர்க்க தயாராக இல்லை, எதிரையுமே எதிர்க்க தயாராக இல்லை. நாடாளுமன்றத்தில் கனிமொழியை சொல்கிற செய்தியை விட திமுக இப்போ கூட அது அபாயகரமான திட்டம், அந்த திட்டத்தால் மக்களுக்கு ஒரு பெரிய நீங்கள் நச்சு வாயு வெளிப்படும்,
விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும்.
விவசாயம் பாதிக்கப்படும், நீர் ஆதாரம் பாதிக்கப்படும், நிலத்தடி நீர், இப்படி நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் திமுக அதை பற்றியெல்லாம் கவனம் செலுத்துறதே இல்லை. திமுகவை பொறுத்தவரை அடுத்து தேர்தலில் வெற்றி பெறணும், தேர்தலில் நீங்கள் அடித்த பணங்களை பாதுகாக்கணும். அதுக்காக பிஜேபி பாய்த்து கொள்ளக்கூடாது, ஐடி வரக்கூடாது, இடி வரக்கூடாது, சிபிஐ வரக்கூடாது. இதுதான் திமுகவுடைய கவலை. ஆனால் உண்மையில் நிலைமை வேறு. மக்கள் திமுகவை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்பதை திமுக மறந்து விடுகிறது என்பது இன்றைய யதார்த்த நிலை. மழை வெள்ளம் வந்து எல்லா பக்கம் தண்ணி தேங்கி நிற்கிது. இது இன்றைக்கு நேரத்தில் மழைநீர் வடிகால் வாரியம் குழாய் பல ஆயிரம் கோடி சுருட்டப்படுகிறது எல்லா பக்கம். அப்போ தண்ணி தேங்கி நிற்கிதுன்னா தான் மத்திய அரசு நிதி கொடுக்குங்கிற நிலைமையை உருவாக்கியது செயற்கையாகவே திமுக. இது யாரையும் குற்றம் சாட்ட முடியாது. எல்லா மழை ஒரு மணி நேரம் மழை பெஞ்சால் எல்லா பக்கம் முழங்கால் தண்ணி நிற்கிது. மக்கள் அந்த சாக்கடத்தில் நடந்து போகிறான். மக்களுடைய கோபம் போனால் யார் மேலே திரும்பும்? திமுக மேலே தான் திரும்பும். இதை திமுக உணர்ந்ததாகவே தெரியவில்லை.
ஆர்பி உதயகுமார் அவர்கள் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீங்க அதாவது மாநில அரசு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுறதாக சொல்றீங்க இதை எதிர்த்து, அப்போ அந்த கடிதத்தை நீங்க வெளியிடுங்க, அதுக்கப்புறமாக நீங்க பேசுங்க. நீர்வளத்துறை அமைச்சர் எழுதின கடிதத்துல இதை மறுத்து அவங்க வந்து பேசவே இல்லை, மாறாக ஏலத்தை மாநில அரசே நடத்துறதுக்கான விஷயங்களாகத்தான் கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாரு. இதை எப்படி பாக்குறதுங்க ஐயா?
இல்லைம்மா, அது திருப்ப திருப்ப அதே பதில் தான்.
ம் ம் ம்
மாநில அரசு இந்த டங்ஸ்டன் தொழிற்சாலையை எதிர்க்கக்கூடிய, வலுவாக எதிர்க்கக்கூடிய 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லியில், இங்கே 122 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 பேருமே எதிர்ப்பு தெரிவித்தா இது பின்வாங்கப்படும் இந்த திட்டம். 122 எம்எல்ஏக்கு மேலே 234 எம்எல்ஏவும் சேர்ந்துக்குவாங்க. ஆனால் திமுக இந்த முயற்சி எடுக்கவில்லை.
மாத்தி மாத்தி அடுத்தடுத்த கட்சிகள் தானே குறை சொல்லிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும்.
பிஜேபி அவர்கள் பயிர்த்து கொள்ள தயாரா இல்லை, பிஜேபியை மிருகபலத்தோடு எதிர்க்க தயாரா இல்லை. அப்போ நான் தான் முதல் இரட்டை வேடம். இதில் இந்த அறிக்கை வெளிவருதே தவிர கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய நிலை இல்லை. இப்போ இதில் அதிமுகவை இந்த டங்ஸ்டன் தொழிற்சாங்க சுரங்கத்தை எதிர்ப்பதற்கு கூப்பிட்டா அதிமுக வரலைன்னா அதிமுக எக்ஸ்போஸ் ஆயிடும், மக்கள்கிட்ட அந்நியப்பட்டு போயிடும். அதிமுக திமுக 2 பேரும் சேர்ந்தா அனைத்து கட்சியும் சேர்ந்துடும். இதை ஏன் இன்னைக்கு வரைக்கும் செய்யல? காவிரி பிரச்சனையில் அன்னைக்கு இருந்து ஜெயலலிதா செஞ்சாங்களே, அனைத்து கட்சியும் கூட்டிகிட்டு டெல்லிக்கு போனாங்களே. ஏன் இப்போ நீங்கள் அனைத்து கட்சியும் கூட்டிகிட்டு டெல்லிக்கு போக மாட்டேங்கிறீங்க? காரணம், பிஜேபி நீங்கள் எதிர்க்க தயாராக இல்லை. இதுதான் இரட்டை வேடம். இந்த திமுகவோட இரட்டை வேடத்தால் தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமையப் போகிறது.
இது மாதிரியான விஷயங்களை திமுக அதிமுக மாத்தி மாத்தி சொல்லும் போது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், அங்க இருக்கக்கூடிய மாணிக்கம் தாகூர் எம்பி அவர் என்ன சொல்றாருன்னா, கடவுளா வேதாந்தா நிறுவனமானு வந்தா மத்திய அரசு வந்து நிச்சயமாக வேதாந்தா நிறுவனம் பக்கம் தான் நிற்கும் போல தெரியுதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறார். இந்த பக்கம் இப்போ வரைக்குமே வந்து மாத்தி மாத்தி குறை சொல்லிட்டு தான் இருக்காங்களே தவிர்த்து மக்களுக்காக யோசிச்சு எந்த கட்சியுமே வந்து முன் வந்து இல்லை இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லலை. இங்கே இவர் வந்து இது மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறாரு. இதை எப்படி பாக்குறதுங்க?
இல்லை, வேதாந்தா நிறுவனத்தை நீங்கள் எடப்பாடி அனுமதிச்சார், திமுக அதை எதிர்த்தது. பிஜேபி வேதாந்தா நிறுவனத்திற்கு ஆதரவு கொடுத்த காரணத்தினால திமுகவும் நீங்கள் பெரிய அளவில் எதிர்க்காமல் கள்ள மௌனம் சாதித்தது. மக்கள் போராடினா துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தான். இழந்த பிறகு திமுக வந்து களத்தில் நின்றுது. ஏன்னா களத்துக்கு வர திமுக அண்ணா திமுக அதில் மிகப்பெரிய அடி வாங்க போகுது. திமுக அதை அறுவடை செய்தது. திமுகவே தலைமை தாங்கி அந்த அனில் அகர்வாலுக்கு எதிராக வேதாந்த நிறுவனத்துக்கு எதிராக போராடி இருக்கணும். திமுக போராடலையே. ஒரு வார காலம் அதிமுக அரசு தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்தை லண்டன்லேருந்து பிஜேபி வழியாக தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்தை கையில் எடுத்துக்கிட்டான். யார்? அனில் அகர்வால். இப்படி ஒரு ஜனநாயகம்லாம் இருக்குமா? கேலி கூத்தான ஜனநாயகம். இதை திமுக பொது வெளியில் சொல்லவே இல்லை. அதனுடைய விளைவு தான் அது துப்பாக்கி சூடு. அது அதிமுகவுக்கு முழு பங்குனா திமுகவுக்கு அரை பங்கு. கண்டிப்பாக அது துப்பாக்கி சூட்டுக்கு திமுக எதிராக களம் இறங்கியிருந்தால் துப்பாக்கி சூடு நடந்திருக்காது. திமுக பதுங்கி கொண்டது. இப்போ அதே போல தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்கும் திமுக முழு முழு மூச்சாக எதிர்க்கவில்லை. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டுக்கு 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒருமித்து எதிர்ப்பு தெரிவித்தால் இந்த டங்ஸ்டன் சுரங்க தொழிற்சாலை ஓடிய போயிடும். அதை செய்ய மறுக்கிறது திமுக தான்.
இப்போ இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் இந்த மாதிரியான விஷயமா இருக்கட்டும், இப்போ இந்த டங்ஸ்டன் சுரங்கமாக இருக்கட்டும், மக்களுக்கு எது நல்லதோ எது தேவையான ஒன்றோ அது மாதிரியான விஷயங்கள் வரும்போது எல்லாமே வந்து கட்சிகள் இரண்டும் வந்து மாற்றி மாற்றி இல்லை இவங்க தான் இவங்க தான் மாற்றி மாற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலைமையாகத்தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ வந்து இதை எப்போ வந்து அப்போ இவங்கெல்லாம் வந்து மக்களுக்கான விஷயமாக இதை முன்னெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை? அதை வந்து எப்போ இரண்டு கட்சிகளும் முன்னெடுக்கும்?
இல்லைம்மா, இங்கே தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இரண்டு பேருக்கும் மாற்றா யாருமே இல்லைங்கிற நிலைமை தான். இந்த நிலைமை மாறுகிற பொழுது இந்த உண்மைத்தன்மை வெளிப்படும். இரண்டு பேருடைய நாடகம் வெளிப்படும். இயற்கை சதி என்னன்னா, இரண்டு பேரை எதிர்க்கக்கூடிய யாரும் வலுவான ஆட்களே இல்லை.
எதிர்க்கக்கூடிய வலுவான ஆட்கள் இல்லையா? இல்ல அவங்கள வலுவாக ஆக்க விடாம இந்த ரெண்டு கட்சிகள் பாத்துக்குதா?
இல்லை, அப்படிலாம் இந்த ரெண்டு கட்சிகளால் பண்ண முடியாது.
ம் ம்
இப்போ வலுவாக வலுவாக மாறுகிற கட்சிகள், இந்த கட்சிகளுடைய கள்ளக்கூட்டை வைத்துக்கொண்டு திமுக அதிமுக ரெண்டு பேருமே புதிதாக வளருகிற கட்சிகளை பயன்படுத்தி, உதாரணத்துக்கு ராமதாஸை பயன்படுத்திட்டாங்க.
ம் ம்
அப்புறம் ராமதாஸுக்கு பின்னாடி விஜயகாந்தை பயன்படுத்துனாங்க. விஜயகாந்துக்கு பின்னாடி இப்போ விஜயை பயன்படுத்துகிறாங்க, சீமானை பயன்படுத்துகிறாங்க. யார்? இந்த அதிமுக திமுக இரண்டு கட்சிகள். அதனால தான் இரண்டு கட்சிகளையும் வலுவாக எதிர்க்கக்கூடிய யாரும் வலுவாக உருவாகி விடாமல் நீங்கள் இந்த இரண்டு திராவிட இயக்கங்களும் பார்த்து கொள்ளுகிறது. தமிழ்நாட்டினுடைய குரல் தமிழகத்தை தாண்டி ஈழ பிரச்சனையாகட்டும், காவிரி பிரச்சனை, கச்சத்தீவு, எந்த பிரச்சனையும் தமிழகத்தை தாண்டி எங்கும் செல்லாமல் பார்த்து கொள்ளுகிறார்கள். இது தமிழனுடைய மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். இது மாறினால்தான் தமிழர்களுக்கு விடிவு பிறக்கும். திமுக அதிமுக இரண்டும் ஒரே நிலைப்பாட்டைத்தான் கொண்டிருக்கிறது. வேறு வேறு நிலைப்பாட்டையோ மாறுபட்ட நிலைப்பாட்டையோ கொண்டிருக்கவில்லை. திமுக விட்டுட்டு போனது அதிமுக செய்யுது, அதிமுக விட்டுட்டு போனது திமுக செய்யுது. இது ரெண்டையும் மாற்றுவதற்கான ஒரு மாற்று சக்தி வருகிற பொழுதுதான் இவர்கள் இரண்டு பேரையுமே மக்கள் தூக்கி எறிவார்கள். இது கண்டிப்பாக ஒரு நாள் வரலாற்றில் நடக்கும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.